அடுத்ததாக ரிஷபம். ரிஷபத்துக்கு ராசிக்கு உள்ளேயே வர்றார். ராசிக்கு உள்ளே வர்ற அதை குரு பகவானால் வந்து கெடுதல் மிக்க அப்படின்னு தான் ஜோதிடத்தில் வந்து சொல்லியிருக்கு. ஜென்மகுரு நல்லது செய்ய மாட்டார். கடன் படுற நிலை நிலை இருக்கும். விரைய செலவுகள் அதிகமாக இருக்கும். தனக்கு வந்து நல்ல பேர் கிடைக்காது. மக்கள் மத்தியில் இல்லை சொந்தங்களுக்கு மத்தியில் நீங்கள் வேலை பார்க்குறவங்க இடங்களுக்கு மத்தியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு பொருட்டு பிரச்சனை வந்து மன மன கஷ்டங்களுக்கு உள்ளாகலாம். அதிகமான விரைய செலவுகளுக்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த ஆண்டு வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் செயல்படணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குரு குருவோட பார்வைக்கு நல்ல பலன் இருக்கும். குரு பார்க்க கோடிய புண்ணியம் இல்லையா? அப்போ இந்த குரு பார்வை பலன் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். உங்கள் ராசியிலேருந்து உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடமான கன்னி ராசியை பார்க்கறதுனால குழந்தைகள் வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும். உங்கள் பிள்ளைகளால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகள் நிலை உயரும். அவங்க வந்து நல்ல ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களா இருந்தால் ஒரு நல்ல வேலையில் அவங்களுக்கு அமையக்கூடிய நிலை, உயர் பட் பதவி வ வகிக்கக்கூடிய நிலை, அவங்களுக்கு ப்ரொமோஷன் வர்ற ஒரு நிலை, இல்லை உயர் படிப்புக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தால் மேற்படிப்புக்கான டைம், இந்த டைம் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அவங்களால நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய நிலை, நல்ல பிள்ளைகள் அப்படின்னு உங்கள்கிட்ட அவங்க வந்து பேர் வாங்கக்கூடிய ஒரு நிலை, அவங்களால நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க, அந்த நிலை இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்கள் ராசியிலிருந்து சம சப்தம பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால, குரு பகவான் பார்க்கறதுனால கணவன் மனைவி, அதாவது பெண்ணாக இருந்தால் கணவனுக்கும் ஆணாக இருந்தால் மனைவிக்குமே நல்ல ஒரு நிலை இருக்கும். அவங்களோட நிலை முன்னேற்றத்தை அடையும் ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால, உங்கள் கலஸ்தர ஸ்தானத்தை பார்க்கறதுனால. அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் காலமாக இந்த குரு பகவானோட பார்வை ஏழாம் பார்வை இருக்குது. அப்புறமா பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பார்வையாக கன்னியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தையும், ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் மகரத்தையும் பார்க்கறதுனால, ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம், அந்த இடத்த வந்து குரு பகவான் பார்க்கிறார். அப்போ உங்கள் தந்தை வழியில் லாபத்தையும் பாக்கியங்கள் சேர்றதையும் கோயில் குளங்கள் அப்படின்னு போயிட்டு வர்ற ஒரு விஷயத்தையுமே குரு பகவான் தருவார். இதனால் உங்களுக்கு ஒரு மத்தியமமான பலன், அதாவது முயற்சி அதிகமாக எடுத்து இந்த ஆண்டில் வந்து நீங்கள் கடக்க வேண்டியது இருக்கும். மற்றபடி இந்த ஜென்ம குருவால் தடைகள் அதிகம், தாமதங்கள் அதிகம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து சனி பகவா சனி பகவானுக்கு விளக்கேற்றி வாங்க. பத்தாம் இடத்துல ஏற்கனவே இருக்கிற இந்த சனி பகவானுக்கு சனிக்கிழமையில் சனி பகவானுக்காக விநாயகருக்கும், குரு பகவானுக்காக நரசிம்மர் வழிபாடு அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க ரிஷபராசிக்காரங்க.